ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம செய்ய போகிற பார்த்தா இட்லிக்கு உள்ள சாம்பார் தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம அது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் எடுத்து வச்சிருந்தது கொஞ்சம் வெங்காயம் அது எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் நான் பருப்பை வேக வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயம், அப்புறம் தக்காளி, அப்புறம் வந்து கேரட்டு, அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, அப்புறம் கத்திரிக்காய், அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய், இது எல்லாமே போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள், இதெல்லாமே போட்டு கொஞ்சம் நல்லா கலக்கிக்கிட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் லைட்டாக ஆயில் இருந்தால் ஆயில் ஊற்றிக்கலாம். ஏன்னா அப்படி ஊற்றினா சீக்கிரம் வெந்துடும். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு எடுத்து வச்சுக்கணும். இது எல்லாமே போட்டு நல்லா இது பண்ணதுக்கப்புறம் அது வந்து ஒரு ஒரு விசில் வச்சாவே போதும். ஒரு விசில்லே வந்து நல்லா வெந்துடும். ஒரு விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் வந்து ஒரு பருப்பு கடையில் மத்தையை வச்சு நல்லா கொஞ்சம் மசிச்சுக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் கொஞ்சம் நல்லா கெட்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். அப்படி நல்லா மசிச்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்து ஒரு கடாயில் வச்சு அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றி அதில் கொஞ்சம் கடுகு, அப்புறம் கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம் போடணும். அதில் வந்து கொஞ்சம் நம்ம கருவேப்பிலை போட்டுறணும். கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த இட்லி சாம்பாரை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிடணும். இதை நம்ம சூடாக சர்வ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராகவும் இருக்கும். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் மறுபடியும் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு டேஸ்ட்டான நம்ம டிஃபன் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இட்லி சாம்பார் சூப்பராகவே இருந்துச்சு.